Stop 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 sir, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. எங்க சாரை டிராப் பண்றீங்களா?
சரி, வர சொல்லு.
Thanks sir. கிடைச்சிட்டான்.
என்ன, அந்த சக்தி கிடைச்சிட்டானா?
உங்களுக்கு லிஃப்ட் கொடுக்க ஒருத்தன் கிடைச்சிட்டான் சார்.
லிஃப்ட்டுக்கா?
ஆ, வாங்க.
உள்ள போடு, உள்ள போடு, உள்ள போடு. எஃப்ஐஆர் ரெடி பண்ணு. ஆ, நான் இப்பவே ஸ்டேஷனுக்கு வரேன். யாரு வந்தாலும் சரி, அவங்கள உள்ள விட்டுறாதீங்க. என்ன புரியுதா? அவனே வந்து மாட்டிக்கிட்டானா? ஆ, இப்ப வந்துடுறேன். ஓவர். என்னடா போலீஸ பார்த்த உடனே <laughs> ஹெல்மெட்டை போடுற?
எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
முத்துவேல், இன்ஸ்பெக்டர் முத்துவேல். நானே ஒரு தில்லாலங்கடி. ஆ ஆ சக்தி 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 சக்தி. அவன் யாரா இருந்தாலும் சரி, அவனோட காதலி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி எல்லாரையும் தூக்கிட்டு வந்திருக்க. சிட்டில எந்த மூலையில இருந்தாலும் சரி, அவன் எனக்கு வேணும். ஒரு தடவை ஒரு தடவை மாட்டினா போதும், நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன்.
ஏய், திறந்து காட்டு. ஆ, உள்ள எடியா.
ஏய், நீ எங்க நிக்கிற?
ஏய், சொல்றேன்ல. ஆ,
வண்டி எடுத்து ஏட்டு சாவி பிடிங்க வை.
ஆ சீக்கிரம் வாங்க.
ஆ sir, good morning sir.
என்னையா செக்கிங்?
ஒரு டெரரிஸ்ட் சிட்டிக்குள்ள வந்திருக்கதா இன்ஃபர்மேஷன் வந்து.
I see.
Sir, இவர் உங்களுக்கு தெரிஞ்சவரா sir?
No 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 no, நான் சும்மா லிஃப்ட் கேட்டு வந்தேன். செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
ஏய், ஹெல்மெட்டை கேட்டு. என்னையா மூஞ்சியை பாக்குற? ஹெல்மெட்டை கேட்டு. சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய், என்னையா வாக்கி டாக்கிய தள்ளி விடுற?
சீக்கிரம் கேட்டியா?
Okay sir.
ஆ okay okay.
பாத்துட்டியா?
பார்த்தாச்சு சார்.
இவனா அது?
இல்ல ரெடி ஆயிருச்சு.
சரி, என் வண்டி ரெடி ஆயிருச்சா? டேய், போடா போடா, போ போ போ. ஏய், வண்டி வர சொல்லு, சீக்கிரம் சீக்கிரம்.
ஹலோ
சார், நான் காதம்பரி சீரியல்ல இருந்து கோ டைரக்டர் பேசுறேன். இன்னைக்கு ஒரு சீன் பேப்பர் வரலையா சார்?
சார், காதம்பரி சீரியல்ல இருந்து பேசுறாங்க. இன்னைக்கு சீன் பேப்பர் நீங்க என்ன கொடுக்கலையா?
லாஸ்ட் சீன் எங்க முடிஞ்சது கேளு.
லாஸ்ட் சீன் எங்க முடிச்சீங்க?
சார், அது வந்து பாம்பு படிக்கட்டுல இருந்து ஒவ்வொரு படிக்கட்டா இறங்கி வருது சார்.
பாஸ், அந்த பாம்பு இருக்குல்ல, கோயில் படிக்கட்டுல இருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அப்படியே வெளியில வர பாக்குது.
ஒரு வேலை பண்ண சொல்லு, அந்த எபிசோடு முழுக்க அந்த பாம்பு அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரா மாதிரி பில்டப் ஷாட் எடுக்க சொல்லு டைரக்டர் கிட்ட.
அவரு
கேக்குது சார். அதுல நெக்ஸ்ட் எபிசோட் என்ன சார் ஆச்சு?
தயவு செய்து இதெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நீங்க அவர்கிட்டயே பேசுங்க பாஸ்.
என்னடா டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க? ஹலோ சார், ஒரு வேலை பண்ணுங்க சார். அந்த பாம்பு வர்றதுக்கு ஒரு பில்டப் கொடுக்குறீங்களே, அது வரும்போது அது வரும்போது நேஷனல் ஹைவேல ஹைவேல நின்னுட்டு இருக்கிற அந்த லாரிக்கு கீழே அப்படின்னு பிளாஸ்ட் ஆகுது சார். அதோட அந்த சீரியலே க்ளோஸ் ஆகுது. சாரி சார், இனிமே அடிக்கடி எனக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. இனிமே சின்ன சீரியலுக்கு நான் எழுத மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒன் தௌசண்ட் அபோவ் மெகா சீரியலுக்கு தான் எழுதுறேன். Serial movie Krishna. S, இதுக்கப்புறம் நான் அப்படித்தான் போனை வச்சிடலாம்.
டேய் சக்தி, சக்தி, நீ இன்னும் கிளம்பவே இல்லையா?
இப்ப கிளம்பிட்டேன்பா.
ஆ, இங்க பாரு, நீ கல்யாண மண்டபத்துக்கு போய் ஸ்டோர் ரூமை திறந்து திங்ஸ் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிரு. ஆ, அப்புறம் இந்த
நீங்க எதுக்கு இப்ப டென்ஷன் ஆவறீங்க? ரிலாக்ஸா இருங்க.
ரிலாக்ஸா தான் இருக்கேன்.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க பொறுமையா வாங்க, நான் முன்னாடி போறேன்.
சரி.
சக்தி, ஐயர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டல்ல?
என்னம்மா? அவங்களா இல்லாம கல்யாணம் நடக்குமா கிழவி?
யாருடா கிழவி?
சும்மா சொன்னேன், போய் வேலையை பாருங்க.
அண்ணா அண்ணா அண்ணா, டெய்லர் இன்னும் பிளவுஸ கொண்டு வந்து கொடுக்கலனா ஆன் the வேல கலெக்ட் பண்ணிக்கிறியா?
உனக்கு நான் சேவ் பண்ண தானே இருக்கேன். அம்மா தாயே கொண்டு வரமா. ரேணு, கோல்ட் செயின் பில் வாங்கிட்டு தானே இருக்கு.
ஆமா.
அப்ப இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வா என் கூட.
என்னாச்சு?
இந்த டப்பா வண்டி வேண்டாம், என் புல்லட்ல போலன்னு சொன்னேனே, கேட்டியா? சரி இறங்கு. ஆட்டோ இருக்கா பாரு. நான் சவாரி வரீங்களா?
எங்க போகணும் சார்?
டி நகருக்கு.
இல்ல சார், அந்த ரூட்டு நான் வர மாட்டேன்.
நான் இல்லைண்ணா, பக்கத்துல இருக்கு என் கார்.
அவன் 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 அங்க இருக்காயா? யோ, வண்டி நிறுத்தியா? அதோ அவன் அங்க இருக்காயா? திருப்பு திருப்பு திருப்பு, சீக்கிரம் திருப்பியா. வேகமா வேகமா போ. ஏய், ஓடாத நில்லு. நீ என் கையில மாட்டினா உன்னை நான் உண்டுலன்னு பண்ணிடுவேன்டா. யோ, வண்டி இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பியா.
ஏய், நீ தான்டா லெஃப்ட்ல ஏறி வந்த. போயா, நீ முதல்ல பின்னால போ. யாரு இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? என்ன யாரு உன்னை என்ன பண்ற?
வழிவிடு. ஏய், ஏய்,
பின்னாடி எத்தனை பேர் நிக்கிறாங்கல்ல?
ஏய், நில்லு நில்லு நில்லு. எங்க ஓடுறீங்க? ஏய், ஓடாதீங்க, நில்லுங்க. ஓடாதீங்கன்னு சொல்றல. எங்க ஓடுனாலும் தப்பிக்க முடியாது. வாடா வாடா அண்ணா. ஏய் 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 ஏய்.
சார், சிஎம் போயிட்டு இருக்கா சார்.
சார், ஏன் சார் அடிக்கிறீங்க?
எனக்கு ஒரு நாள் மட்டும்தான் இதெல்லாம் செய்வேன். வீட்டுக்கு வந்துட்டு டெய்லி எல்லாம் கேட்க கூடாது.
ஐயர் தாலியை கேட்கிறாரு.
அத வரேன். கொடுங்க, நான் ஒரு நிமிஷம்.
என்னாச்சு?
தாலியை காணுமே.
என்ன என்ன தாலியை காணுமா?
என்னாச்சு ரேணு?
ஆஹா, ஒண்ணும் இல்ல. கார்ல தான் மிஸ் ஆயிருக்கு நினைக்கிறேன். வாங்க போய் பாத்துட்டு வரலாம்.
எங்க போயிட்டு இருக்கீங்க?
அது அது வந்து தங்கச்சி ஒண்ணு கேட்டா அதை வாங்கிட்டு வர போறோம்ப்பா.
ஏன் இப்ப அவளுக்கு என்ன வேணுமாமா?
அதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம், நமக்கு என்னத்துக்குடா? நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். வா நீ வா, சீக்கிரம் வா.
சரி, சீக்கிரம் வாங்க.
நான் பெட்ரோல் போட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க. எங்க போச்சு? அப்பாடா.
அவன் கூட நீ எப்படி ஓடுன? இப்ப ஓடு. எங்கடி உன் லவ்வரு?
தெரியல.
சொல்லுடி, யாரடி அவன்? ம், சொல்றியா இல்லையா? ஒழுங்கா சொல்லிடு.
அப்படின்னா அன்னைக்கு ராத்திரி அவன் உன் கூட வந்தது ஒன் டே மேட்சுக்காகவா? ஏ கனகா, சிகரெட்டை பத்த வச்சு என்கிட்ட கொடு. ஏய், அவ உதட்டுல வச்சிட்டு என்கிட்ட குடுறி.
இந்தாடி புடிடி. ஏய் புடின்னு சொல்றல. ம் ம் இந்தாங்க.
உன்னோட பான் பராக் வாயில தம்ம இழுத்துட்டு கொடுத்தப்போ டேஸ்ட் ரொம்ப கேவலமா இருந்தது. ஆனா இப்போ பஃப் பெப்பா மாறிடுச்சு.
சக்தி, சக்தி, தாலி காணாம போச்சுன்னு, தாலி காணாம போச்சுன்னு நானும் ரெண்டு மூணு கார் கிட்ட போனோம். இன்ஸ்பெக்டர் முத்துவேல் வந்து அவளை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டான். சக்தி,
நான் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நான் போயிட்டு வர வரைக்கும் யாருக்கும் தெரியக்கூடாது.
சொல்றியா இல்லையா? இல்லன்னா ஒண்ணு சொல்றியா இல்லையா? நீ சொல்லல. யாரடி அவன்? சொல்லு, யார் அவன்? சொல்றியா இல்லையா? அவன் யாரு?
என்னென்னமோ வச்சிருக்க.
ஒழுங்கா சொல்றியா இல்லையா? இன்னைக்கு ஒண்ணு.
இது என்னது?
சொல்லு.
சக்தி, சக்தி, நீ என்கிட்ட நல்லா மாட்டினடா. என் சக்தி. இந்த இன்விடேஷன் போதும்டா எனக்கு. ஏய், கல்யாண மண்டபத்துக்கு போய் அவனை புடிச்சு இழுத்துட்டு வரணும். வாங்கடா.
டேய் டோமரே, இப்ப அவளை விடுறா.
ஏய் ஏய் இருடி,
அவளை அனுப்பிடு.
சக்தி.
சக்தி,
நீ கிளம்பு. கல்யாணம் முடிகிற வரைக்கும் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
சக்தி வேண்டாம்.
போன்னு சொன்ன.
சக்தி,
சக்தி எங்க?
அம்மா, அண்ணா எங்க?
சக்தி
இல்ல இல்ல, இங்கதான் இருப்பாரு, இப்ப வந்துருவாரு.
சக்தி ஏமா இன்னும் வரல?
வந்துருவாரு அங்கிள்.
யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிருப்பாங்க, வருவா, அமைதியா இருங்க.
தீர்க்காயுஷ்மான் பவ.
ரெண்டு பேரும் நல்லா இருங்கம்மா.
அவன் எங்கம்மா?
அது வந்துருவாரு அங்கிள்.
என்னடா ரொம்ப வலிக்குதா உனக்கு?
என்ன நீ அடிச்சிட்ட? நீ உயிரோட இருக்கணும்னா என்னை எங்கேயோ கொன்னு போட்டுற. ஒருவேளை என்னை விட்டுட்ட, அதுக்கப்புறம் என்னை ஏன் விட்டோன்னா வாழ்க்கை முழுக்க.
நீங்க இங்கே இருங்க.
எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு.
Muthuvel.
Sir, very good morning sir. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே சார்.
ம், சக்தி எங்க?
சக்தியா? யாரு சார் அவன்? ஓ, உங்களுக்கு வேண்டியவனா? மிஸ் ஆயிட்டானா? சே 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 சே. எஸ்ஐ சாருக்கிட்ட இமீடியட்டா ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிக்க.
சார், Okay sir.
சக்தி எங்க?
என்னையா கோவிந்தா, சக்தின்னு யாரையாவது நீ அரெஸ்ட் பண்ணியா?
இல்லையே சார்.
கன்ஃபார்ம் தானே?
Confirm sir.
பாத்தீங்களா சார், அந்த பேரை இப்பதான் நான் உங்க வாயிலிருந்தே கேக்குறேன்.
முத்துவேல், நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சக்தி எங்க இருக்கான்னு சொல்ல போறியா இல்லையா?
ஹலோ, யாருப்பா? போடா டேய், போடா போடா. ஏய், எவனாலையும் என்ன எதுவும் புடுங்க முடியாது.
இங்க பாருங்க, சக்தி போட்டிருந்த ஷர்ட்டோட பெட்.
Brownie. Hmm, smell it. Catch it. Come on.
Sir, இங்க பாருங்க. சக்தி.
Oh my God.